ஹலோ.
ஆ, யார் நீங்க ஐயா?
ஐயா, யூடியூப்பில் உங்கள் வீடியோ ப பதிவு பண்ணியிருந்தீங்க.
ஆ, கிட்டக்க வச்சு பேசுங்க, தூரமா இருக்கு போனு, கேட்க மாட்டேங்குது இங்க.
யூடியூப்பில் அது வீடியோ பார்த்தேங்க. ஜாமக்கோள் பிரசன்னம்னு ஒரு மேடம் கிளாஸ் எடுத்திருந்தாங்க.
ஆமா.
அதில் சில டவுட்டுக்காக தான் கேட்கலான்னு தான் கூப்பிட்ருந்தேங்க.
இல்ல, நீங்க யார்? உங்க பேர் என்ன?
சந்தேகம். என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குமாருங்க.
எந்த ஊர்ல இருக்கீங்க?
இங்கே சேலத்துலைங்க.
நீங்க என்ன ஜோதிடரா?
ம் ஆமாங்க.
சரி, ஓகே. என்ன என்ன டவுட் உங்களுக்கு?
இப்போ அந்த பிரசனத்தில் இப்போ கேள்விக்குரிய பாவங்களை வந்து நம்ம எடுத்துக்கணுமா எப்படி என்னன்னு சொல்லி கேட்கலான்னு தான் கூப்பிட்டேங்க. ஒருத்தர் வந்து வீடு வாங்கலாமான்னு கேட்டாருன்னா நாலாம் பாவத்தில் கவிப்பு இருந்தால் வாங்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. நாலாம் பாவத்தில் ராகுவோ கேதுவோ இதை மாந்தி இதெல்லாம் இருந்தால் எப்படி எடுத்துக்கிறது இந்த மாதிரி.
இல்ல இல்ல, இப்ப நல்லா கவனிச்சுக்கோங்க நான் சொல்றத.
ம்
நிறைய பேர் வந்து உள்வட்ட கிரகத்தையும் சேர்த்து வச்சு சொல்றாங்க.
ஆமாங்க, உள் வட்டம் வெளி வட்டம் ரெண்டு இருக்குது.
ஆமா, ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, உள்ள இருக்கிறது கோச்சார கிரகம், அப்ப வெளியே இருக்கிறது ஜாம கிரகம்.
ஆமாங்க.
இந்த ஜோதிடத்தை பேரே ஜாமக்கோல் ஆருடம்.
ஆமாங்க.
இல்லைன்னா அவன் கோச்சார ஆருடம்னு பேர் வச்சிருக்கலாம்ல.
ம் ம்
நான் எதுக்காக போட்டேன்னா, இந்த மாதிரி எல்லாம் வந்து குழப்பம் பண்றாங்க ஜனங்க, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கிறேன்.
ம் ம்
இதுல வந்து முக்கியமானது இதனோட பேரே வந்து ஜாமக்கோல் ஆருடம் தான் இதனோட பேரே. அப்ப என்னன்னா, ஜாமக்கோல் கிரகங்களை வச்சுதான் இந்த பலனை நம்ம எடுக்கணும்.
ம் ம்
ஆச்சுங்களா?
ம் சரிங்க.
அப்புறம் இதுல முக்கியமானது என்னன்னா, ஒரு நாலஞ்சு பாயிண்ட் இருக்கு இதுல முக்கியமானது. அதாவது ஒண்ணு வந்து அந்த உதயாதிபதி வந்து பதினொன்னாம் பாவத்தில் இருந்தாலோ அல்லது பதினொன்னாம் அதிபதி உதயத்தில் இருந்தாலோ, இது எல்லாமே ஜாம கிரகம் தான் நீங்க பார்க்கணும்.
ம். இது வந்து பாகைப்படி தான் எடுத்துக்கணும். நாற்பத்தஞ்சு டிகிரியில் இருந்தாலும் பாகைப்படி ஸ்திர வீட்லேயும் கிரகங்கள் போகும், அதையும் நம்ம எடுத்துக்கணும். கரெக்டுங்களா?
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்க அந்த சாஃப்ட்வேர் ஒன்று அதுக்கு இருக்குது, நான் வீடியோ போட்டிருக்கேன், நான் லிங்க் போட்டிருக்கேன். அதுல திவ்யா சாக்ஸ்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது.
ம்
நீங்க என்னோட யூடியூப்ல பாத்தீங்கன்னா அது இருக்கும்.
நான் இது சரி சரிங்க, நான் பார்க்குறேங்க.
இப்போ அதுல நீங்க அந்த அதெல்லாம் விட்டுடுங்க. இதெல்லாம் வந்து ஜனங்க புரிஞ்சுக்காதனால, அதை சரியா புரிஞ்சுக்காத எல்லாரும் வந்து சிற ராசியில நீ போடாத, அது போகாது, ஜம்ப் ஆயிடும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
அதெல்லாம் முற்றிலும் தவறானது.
அதான் அதான். ம்
அதாவது இதுல என்ன பண்ணிருக்காங்க நம்ம முன்னோர்கள், என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, நம்ம எட்டு திசை இருக்கு இல்லையா, ஒருத்தர் எட்டு திசை இருக்கு.
ம்
ஒருத்தர் வந்து கிழக்கு திசையில உட்காந்துருக்கிறாரு ஜோசியர் வீட்டுல, கேள்வி கேட்கிறவரு கிழக்கு திசையில இருந்து வந்தாருன்னா அதை வந்து அவர் எடுத்துக்கிறாரு, அதை கணக்குல எடுத்துக்கிறாரு.
ம்
அதை வந்து கிழக்கு திசையிலிருந்து வர ராசியை வச்சுக்கிட்டு அதை அந்த இடத்துல வந்து ஆருடம் இருக்கிறதா அவர் வச்சுக்கிறாரு. அந்த மாதிரி அவர் வந்து அதை அந்த உதயம் கணக்கு போடுறதுக்கும் ஆருடம் கணக்கு போடுறதுக்கும் விதவிதமா அவங்க உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க சொன்னது ஜாமக்கோள் தான்.
ம்
அது வந்து எட்டு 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 கிரகம் தான் இருக்கும். அந்த பாம்பு ராகு கேது ஒன்னா பாம்புன்னு சொல்லிவிட்டாங்க அதை.
ஆமாங்க.
அதனால அதை ஒன்னா தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ எட்டு தான்.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜாமத்துக்கும் ஒன்றரை மணி நேரம். ஒரு கிரகம் வந்து ஆரம்பிச்சதுன்னா மீன ராசியில இருந்து ஆரம்பிக்கும். மீன ராசியில அதாவது பின்ன ரிவர்ஸ்ல வரும், பின்னோக்கி வரும்.
ம்
அது மீன ராசியில இருந்து ஆரம்பிச்சு பின்னோக்கி வரும்.
ஆமாம். இப்போ அதான் இப்போ நம்மளுக்கு வந்து இப்போது இந்த உதயம், ஆருடம், கவிப்பு இது எல்லாமே தெரியுங்க ஐயா. இப்போ ஜாமக்கோள் கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் வந்து மூவ் ஆகும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிகிரி.
ஆமா, நகர்ந்துகிட்டே தான் இருக்கும், நகர்ந்துகிட்டே தான் இருக்கும் அது. அதனால அதை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. அதெல்லாம் சிரத்துல வந்து அங்க இருக்காது அப்படின்லாம் என்ன அது எந்த டிகிரியில இருக்குன்றதை மட்டும் கணக்குல பாத்துக்கோங்க.
அதான் அதான். ம் சரிங்க. இப்போ கே இப்போ வந்து ஒருத்தர் வீடு வாங்கலாமான்னு கேட்குறாரு. இப்போ உதயாதிபதி எட்டுக்கு போகிறாரு. நீங்கள் வெளிக்கட்டத்தையே வச்சு சொல்லலாம். இப்போ உதயாதிபதி எட்டுக்கு போயிட்டாரு.
ஆ எட்டுல இருக்காரு உதயபதி. சரி.
இப்போ நாலாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆறில் இருக்கிறாரு. இப்போ அவர் வீடு வாங்குவாரா வாங்க மாட்டாருங்களா? இதுவா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல அது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதாவது வீடு வாங்குறதுல கஷ்டம். எட்டுன்னா என்ன கஷ்டம் தான், வேற ஒண்ணும் இல்ல.
ம்
நாலாம் அதிபதி ஆறுக்கு போயிட்டா கடனை வாங்கி தான் செய்யணும்.
எட்டுக்கு போனால்
கஷ்டம், கஷ்டப்படணும் வீடு கட்டுறதுக்கு.
ம்
இப்போ கஷ்டப்படுறதுல என்னன்னா, இப்போ வந்து இடம் வாங்கணும்.
ம்
அது இடம் இருக்கா அவருக்கு?
ஆ இடம் இல்லை. அவர் வீடு க இடம் வச்சு தான் வீடு வாங்கலாம். அதாவது வந்து வீடாக வாங்கலாமா? இப்போ இடம் இல்லை, வீடாக வாங்கலாமான்னு கேட்குறாரு. புதுசாக நான் ஒரு வீடு வாங்கலாமான்னு கேட்குறாரு.
அதுதான் அதுதான் அதாவது அதுல வந்து சில கஷ்டங்கள் வரும் அவருக்கு.
ம் கஷ்டப்பட்டு வாங்குவார்.
உதயாதிபதி போய் எட்டுல உட்காந்துட்டா அவரு கஷ்டப்பட்டு தான் வீடு வாங்குவாரு. நாலாம் அதிபதி போய் ஆறுல உட்காந்துட்டா அது வந்து அந்த ஆள் வந்து கடன் வாங்கி தான் வீடு வாங்க முடியும்.
ம் ம்
ஆறுடம் எங்க இருக்கு?
இப்போ ஆருடம் வந்து ஒரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா அவர் பாகிஸ்தானத்தில் இருக்கனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் வாங்கிடுவாருன்னு சொல்லிடலாம்.
அதை வாங்கிடுவாரு. தந்தையாரோட இது அனுகிரகம் கிடைக்கும். தந்தையாரோட அனுகிரகம் கிடைக்கலாம்.
தந்தை மூலியமா. ம் ம்
அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒன்பதாம் பாவம்ன்றது தந்தையையும் குறிக்கும், பாக்கியமும் உண்டு. வீடு வாங்கும் பாக்கியம் உண்டுங்கிறது முடிவாயிடுச்சு.
ம்
ஆனா கஷ்டப்பட்டு தான் வாங்குவாரு. கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு தான் வாங்குவாரு.
இப்போ எந்த ஒரு கேள்வி கேட்டாலுமே இப்போ உதயாதிபதி ஆறுக்கு போனாலோ எட்டுக்கு போனாலோ பன்னெண்டுக்கு போனாலோ இது ஏதாவது கணக்கு இருக்குங்களா? இப்போ உதயாதிபதி ஆட்சி உச்சமானாலோ திரிகோணத்தில் இருந்தாலோ கேந்திரத்தில் இருந்தாலோ பலமாக இருக்காருன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம்.
இல்ல, அதெல்லாம் வந்து ஜோதிடத்துல இதுல வந்து பாவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு பாவம், அதாவது பாவத்துல ஒன்னாம் பாவம்ன்றது லக்னத்தை குறிக்கிறது, ரெண்டாம் பாவம்ன்றது தனம், வாக்கு, குடும்பம் குறிக்கிறது.
பாவம்.
மூன்றாம் பாவம்ன்றது வந்து இந்த தகவல் தொடர்பு, முயற்சி பண்றது, வீரியம், இதெல்லாம் குறிக்கிறது. நாலாம் பாவம்ன்றது வீடு, தாய், கல்வி, இப்படி இருக்கு இல்லையா ஒவ்வொரு பாவத்துக்கும். இதை மட்டும்தான் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு பலனை சொல்லணும்.
ஆமாங்க.
மற்றதெல்லாம் விட்டுடுங்க, அதெல்லாம் வேண்டாம் இங்க. அது வந்து ஜாதகத்துக்கு தான் அது பொருந்தும்.
உதயாதிபதி வந்து எட்டுக்கு போகிறது ஆறுக்கு போகிறது இதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்களா? அவர் நீச்சமானால் மட்டும் நடக்காது.
இல்ல பார்க்கலாம், பார்க்கலாம். இல்ல இல்ல அந்த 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 கேள்விக்கான பதில நம்ம கரெக்டா எடுக்கணும். இப்போ வீடு கட்டுறதுக்கு வந்துக்கிறாரு, கேக்குறாரு, உதயாதிபதி எட்டுல இருக்காருன்னா என்ன அர்த்தம்? எட்டுன்னா கஷ்டம்தான். சோ ஸ்ட்ரைட்டாவே அப்பா நீ கஷ்டப்பட்டு வீடு கட்டிடுவ அப்படின்றது ஒண்ணு நம்மளுக்கு கிடைக்குது. நாலாம் அதிபதி வந்து ஆறுக்கு போயிட்டான்னா கடனை வாங்கி தான் வீடு கட்டுவான்றது ரெண்டாவது ஆயிடுது. மூணாவது ஆறு எங்க இருக்குன்னு பார்த்தா ஒன்பது இருந்தா அந்த கட்டுற பாக்கியம் உனக்கு இருக்கு, தந்தையார் உனக்கு உதவி புரிவாரு. இப்படிதான் நம்ம சொல்லணும். அதை வச்சுக்கிட்டு
ம்
அந்த பாவங்கள் சம்பந்தமாக தான் நாம் அதுக்கு தனியாக அதுக்கு தகுந்த விடையை கண்டுபிடிக்கணும்.
ம் இப்போ அதே நாலாம் அதிபதி நாலாம் அதிபதி நீச்சமானாலோ நாலாம் அதிபதி கவிப்பில் இருந்தாலோ உதயாதிபதி கவிப்புலையோ உதயத்தில் கவிப்போ செவ்வாய் கவிப்பில் இருந்துச்சுனாலும் அவர் வாங்க முடியாது.
ஒவ்வொன்றுக்கும்
கரெக்டுங்களா?
அது கரெக்ட், அது கரெக்ட். அது ஸ்ட்ரைட்டாவே வந்து மறுத்துடும். அது உத உதயாதிபதி கவிப்புல இருந்தாருன்னா உடனே மறுத்து மறுப்பு தெரிவிச்சிடுது, அது முடியாது,
விரயமாயிரும், அதிக அதிக செலவு.
தகுதியே அவருக்கு தகுதியே இல்லைன்னு அர்த்தம். அதாவது அவர் நம்பி பணமும் யாரும் கொடுக்க மாட்டாங்க, அவர் கையிலயும் பணம் இல்ல,
ம்
ஆனா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாரு.
ம்
இப்போ ஒருத்தன் ஒரு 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 சில ஒரு சினிமா டாக்ஸில போய் ரெண்டரை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டை வாங்கி உக்காந்துட்டு படம் பார்த்துட்டு அந்த சினிமா நடிகை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அந்த தகுதி இல்லைல்ல.
ம் ஆமாம்.
அதுதான் இதுல வந்து அந்த அந்த கவிப்பு வந்து லக்கணத்தை உதாதிபதியோட கவிப்பு வந்துட்டாலே அந்த ஆளு வந்து அவரே கவுந்துடுறாரு.
ம்
கேட்ட கேள்வி கேட்டவரே கவிப்பு கவிப்புல மாட்டிக்கிறதுனால அவருக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்றது தெளிவாயிடுது ஜோசியருக்கு.
ம் ம் உதய
அது சொல்றது நம்ம சொல்லும் போது கொஞ்சம் பார்த்து சொல்லணும். அந்த நபர் கேட்ட நபர் யாரோ அவர்கிட்ட அவருக்கு எந்த ஒரு கஷ்டமும் நினைப்பும் வராம இருக்கிற மாதிரி நம்ம பதில் சொல்லணும். எடுத்த உடனே அதை சொல்லிடக்கூடாது. சில பேருக்கு மனம் உடைஞ்சு போயிடுவாங்க. சோ அதனால சொல்லும் போது ஜாக்கிரதையா சொல்லணும்.
இதே வந்து சில பேர் வந்து வீடு வீடுவோ அல்லது வந்து இடமும் வந்து பார்த்துட்டு வந்துருப்பாங்க. இப்போ சில பேர் வந்து நான் ஒரு வீடு பார்த்துட்டு வந்திருக்கேன் அல்லது வந்து நான் ஒரு இடம் பார்த்துட்டு வந்திருக்கேன், அந்த இடத்த வாங்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன், அந்த இடத்த நான் வாங்கிடுவேனான்னு கேட்பாங்க.
சரி, ஓகே,
ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்போ ஏற்கனவே இடத்த பார்த்துட்டு வந்திருப்பாங்க, ஒரு ஃப்ளாட்டே அல்லது ஒரு வீட்டை பார்த்துட்டு வந்துடுவாங்க, அந்த இடத்த நான் வந்து வாங்கிடுவேனான்னு கேட்பாங்க.
ஆ ஓகே ஓகே கேட்கலாம். ஓஎஸ்
அப்போ அப்படி கேட்கும் பொழுது
ஆ
அதே உதயாதிபதி எட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட்டு வாங்குவாருன்னு சொல்லலாங்களா, இல்லை வாங்கவே முடியாதுன்னு சொல்லலாமா பார்த்த இடத்த?
வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. பன்னெண்டுக்கு போனாதான் வாங்க முடியாது. பன்னெண்டுங்கிறது மறைஞ்சு போடுறது.
பன்னெண்டாம் பாவங்கிறது உதயாதிபதி பன்னெண்டுல போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, சுத்தமா அவருக்கு போயிட்டாரு, அவர் அந்த அந்த செயலை செய்யவே முடியாது.
ம்
எட்டுக்கு போயிட்டாருன்னா கஷ்டப்பட்டு வாங்குவாருன்னு அர்த்தம். மற்றதையும் பார்க்கணும் நம்ம, அது ஒன்னை மட்டும் பார்க்க கூடாது.
ஆ
நல்லா கவனிச்சுக்கங்க, ஒன்னை மட்டும் பார்க்க கூடாது, எல்லாத்தையும் பார்க்கணும். உதயாதிபதி, அப்புறம் கேள்விக்கு கேள்விக்கு உண்டான பாவம், அப்ப கேள்விக்கு உண்டான கிரகம், அப்புறமேட்டு ஆருடம் எங்க இருக்கு, கவிப்பு எங்க இருக்கு, இத்தனையும் பார்த்துட்டு தான் நீங்க ஆன்சரை கண்டுபிடிக்கணும் கரெக்டா.
இப்போ நான் இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு ரூலை நம்ம எடுக்கிறது ஃபஸ்ட்டு ஜாதகருக்கு ஃபஸ்ட்டு தகுதி உண்டானதான் நம்ம பார்க்க போகிறோம். உதயம் தான் ஃபஸ்ட்டு பலம்.
ஆ பாருங்க முதல்ல.
உதயம் உதயாதிபதி ஃபஸ்ட்டு, அவருக்கு அவர் தகுதி உண்டானு பார்த்துட்டு அப்புறம் ம்
ஆமா, அப்புறம் ஆறு, அப்புறம் அடுத்த ரெண்டாவது ஆருடம், மூணாவது கவிப்பு, மூணாவது கவிப்பு, நாலாவது வந்து பாவகாரகம், அஞ்சாவது வந்து கிரகக்காரகம்.
இப்போ உதயாதிபதி நல்லா இருக்கார். இப்போ உதயாதிபதி ஒரு ரொம்ப ஒரு நல்ல நிலையில் இருக்கார், சரிங்களா?
ஆ
கேள்விக்கு உண்டான பாவாதிபதி வந்து எட்டுக்கு போயிடுறாரு. பாவாதிபதி எட்டுக்கு போயிடுறாரு.
சரி.
காரக கிரகம் நல்லா இருக்குது. நான் ஒரு வீடு பார்த்துட்டு வந்திருக்கிறேன், அந்த வீடு வாங்குவேனான்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் உதயாதிபதி நல்லா இருக்குது, செவ்வாய் நல்லா இருக்குது, பாவாதிபதி எட்டுக்கு போயிட்டாரு. அப்போ வாங்குவாரா வாங்க மாட்டாரா?
இல்ல வாங்குவாரு, ஆனாக்கா கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், அதுல கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். உடனே வந்து ஈஸியா அவருக்கு கிடைச்சிடாது.
அதான் அதான் அதை வந்து அதே மாதிரி பாவாதிபதி நல்லா இருந்து காரக கிரகம் எட்டுக்கு போனாலோ பன்னெண்டுக்கு போனாலோ ஆறுக்கு போனாலோ சிரமப்பட்டு வாங்குவார் உதயாதிபதி நல்லா இருந்தால்.
ஆ ஆமா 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 கரெக்டு. பாவாதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாருன்னா அப்ப அது வந்து அது பார்க்கணும், அது யோசனை பண்ணணும். பாவாதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாருன்னா அது கொஞ்சம் பார்க்கணும், அதை கரெக்டா பார்க்கணும் என்னன்ட்டு.
இது வந்து இதே மாதிரி எல்லா கேள்விக்கும் நம்ம எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா? ஃபஸ்ட்டு உதயாதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். அப்புறம் கேள்விக்கு உண்டான பாவம் வந்து நல்லா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
கார காரக கிரகம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போ காரக கிரகம் வந்து ஆறுக்கும் எட்டு
ஆறு எட்டு பன்னெண்டு பன்னெண்டுக்கு போயிட்டாலே அது பிரச்சனை தான். எதா இருந்தாலும், உதயாதிபதியா இருந்தாலும் பாவாதிபதியா இருந்தாலும் காரக கிரகமா இருந்தாலும் பன்னெண்டுக்குன்னு போயிட்டாலே அது மறைந்து மறைந்து போயிடுது, முற்றிலும் மறைந்து போயிடுது. அந்த அந்த கேட்ட கேள்விக்காரனுக்கு மற மறைஞ்சு போச்சு அது.
எட்டுக்கு போனால் கூட சிரமப்பட்டு இது பண்ணுவார்.
எட்டுக்கு போனா கஷ்டப்பட்டு பண்ணிடுவான், பன்னெண்டுக்கு போனாதான் பிரச்சனை அது.
ம் அதான் ம் அதான் அது மாதிரி நம்ம எடுத்துக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா. சில இதெல்லாம் வந்து
இதுக்கு வந்து உள்கட்டெல்லாம் உள்கட்டத்தில் ராகு கேது மாந்தி குரு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்கிறீங்க.
அதெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம், அதெல்லாம் பார்க்காதீங்க, குழப்பம் பண்ணிடும் அது. அதுக்கு அப்பா அதுக்கு கோச்சாரத்தையே பார்த்துக்கிட்டு போலாமே, எதுக்கு ஜாமக்கோலை பார்க்கணும்? அது பேரே ஜாமக்கோலை, தவறுதலா பண்ணிருக்காங்க.
அப்போ கால நிர்ணயத்துக்கு மட்டும்தான் போச்சு வரும்.
அது வந்து நேரத்தை ஒரு சம்பவம் எப்போது நடக்குன்றத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்து அவங்க இது பண்றாங்க, அதுக்கு தான் வந்து அதை யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. பட் அது தேவையில்லை, என்ன கேட்டாக்கா அது தேவையில்லை. ஜாம கிரகத்தை வச்சுக்கிட்டே எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கலாம்.
இப்போ ஒருத்தர் வந்து நான் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் வருமானு கேட்குறாரு.
ஆ
நான் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், கடனாக ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் வருமானு கேட்குறாரு. அப்போ வந்து உதயம் ரெண்டாம் இடம் ரெண்டாம் அதிபதி குரு இதெல்லாம் பார்க்கணுங்களா, வெறும் உதயத்தை மட்டுமே பார்த்தா போதுங்களா?
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. என்னோட ஃபோன் வந்து சார்ஜ் வந்து இதாகுது. Eight zero nine eight five eight five one three four. உங்க பேர் என்ன? குமாரா?
ம் ஆமாங்க.
ஒரு நிமிஷம் நீங்க கட் பண்ணுங்க, நான் வேற நம்பர்ல இருந்து கூப்பிடுறேன். இந்த ஃபோன் வந்து சார்ஜ் போயிடுது. கட் ஆகுது.
ஆ சரிங்க, ஓகே. ம் ம் சொல்லுங்கள், கேட்குதுங்களா?
ஆ இப்ப கேக்குது, நீங்க சொல்லுங்க ஐயா, உங்க கேள்வியை சொல்லுங்க.
ஆ அதாவது ஜாமக்கோள் வந்து நானும் இது பண்ணிகிட்டு இருக்கேங்கய்யா. இருந்தாலும் சில சில குழப்பங்கள் இருக்குது, அதுக்காக தான் உங்கள்கிட்ட சரி பேசலாம்னு பேசுகிறேன்.
ஆ இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இப்ப ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, அது சொல்லுங்க.
ஆ அதான் ஒருத்தர்கிட்ட நான் பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் வருமான்னு சொல்லி நம்ம பிரசனத்தில் போடுறோம்.
கேக்குறாரு. சரி சரி, பணம் கொடுத்துருக்காரு ஒருத்தர்கிட்ட, பணம் வருமான்னு கேக்குறாரு. சரி, ஓகே ஓகே.
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உதயாதிபதிங்கிறது வந்து நீச்சமானா கிடைக்காது, கரெக்டுங்களா? ஹலோ,
உதயாதிபதி நீசமானா கிடைக்காது, கிடைக்காது.
கவி கவிப்பில் இருந்தாலும் கிடைக்காது, கரெக்டுங்களா?
கலப்புல இருந்தாலும் கிடைக்காது,
உதயத்தில் கவிப்பு இருந்தாலும் கிடைக்காது, கரெக்டுங்களா?
கிடைக்காது, கிடைக்காது.
ரெண்டாம் இடம் கவிப்பில் இருந்தாலும் கிடைக்காதுங்களா?
ரெண்டாம் இடம் கவிப்புல இருந்தாலும் அது கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. அடுத்தது இவர் எங்க இருக்காரு, உதயாதிபதி அந்த சமயம் அந்த டைம்ல எங்க இருக்காருன்னு பாக்கணும்.
உதயாதிபதி நல்லா இருக்காரு, ரெண்டில் கவிப்பு.
அதான் ரெண்டுல கம்பெனினா கொஞ்சம் காலதாமதமாகும், அதுக்குள்ள ஏதோ இருக்கு, விஷயம் இருக்கு உள்ளார. அதாவது கவுப்பின்னு சொல்லிட்டாலே அதுல ஏதோ உள்ள மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதை கண்டுபிடிக்கிறத வந்து நாம சில கேள்விகளை கேட்டுதான் கண்டுபிடிக்க முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க.
ம்
அதாவது கவிப்புன்றது என்னன்னா, அந்த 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 கேள்வி கேட்டவர் வந்து மறைச்சிட்டாரு ஒரு விஷயத்த நம்மளுக்கு சொல்லாம, ஜோசியருக்கு சொல்லல அவரு.
ம்
ஆறு அவர் வந்து அது முக்கியம்னு அவர் நினைக்கல, அந்த மாதிரியே எடுத்துக்கலாம்.
ம்
ஆச்சுங்களா? சோ கவிப்பு ரெண்டுல இருக்குன்னா வேற ஏதோ இருக்கு அதுல. அப்புறம் ஆறுடம் எங்க இருக்கு?
ஆறுல வந்து பத்தில் இருக்குது.
சரி, ஆறுடம் வந்து பத்துல இருக்கு. சரி, ஓகே. உதயாதிபதி எங்க இருக்காரு?
உதயாதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கார்.
ஓகே, உதயாதிபதி ஆறாம் வீட்டுல இருக்காரு, கடன் கொடுத்துட்டாரு, சரியா போச்சு. உதயாதிபதி ஆறாம் வீட்டுல இருக்காருன்னா கடன் கொடுத்துட்டாரு, சரியா போச்சு, அது கரெக்டா போச்சு. பத்துல இருக்காருன்னா ஏதோ தொழில் சம்பந்தமா கொடுத்துக்கிறாரா கடனு?
இல்லை, ஒரு உதாரணமாக கேட்குறேன். ம் அப்படி எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அதாவது இல்ல இல்ல, எப்பவுமே நீங்க வந்து கேட்கும்போது ஒரு உண்மையான ஒரு கேள்விக்கு கேட்டாதான் நம்ம சொல்ல முடியும் சரியா.
ம் ம் ம்
இந்த இதுல மட்டும் ஞாபகம் வச்சுங்க, ஜாமக்கால் ஆருடத்துல மட்டும் ஒருவர் வந்து உண்மையாகவே கேள்வி கேட்கணும். ஒரு உதாரணத்தை இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு கேட்டா அது சரியா வந்து வராம கூட போகும்.
ம் ஆமாம்.
ஏன்னா இப்ப இந்த ஆருடம் பத்துல இருக்குதுன்னா என்ன அர்த்தம்னா, தொழில் சம்பந்தப்பட்டவருக்கோ இவர் யாரோ வேலை செய்யற இடத்துலயோ யாருக்கோ இவர் கடன் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா எப்படி சம்பந்தப்படுத்தணும், அதையும் ஒவ்வொன்றையும் சம்பந்தப்படுத்தி தான் அந்த நிகழ்வு நடக்கும்.
ம் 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 ம்.
இப்போ நம்மளுக்கு தெரியல, சரி ரைட்டு. அடுத்தது வந்து இன்னொன்னு என்ன சொன்னீங்க, கவிப்பு வந்து ரெண்டுல இருக்குன்றீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ கவிப்புல ரெண்டுல இருந்தா அதுல ஏதோ மறைஞ்சிருக்கு, பணம் வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆ மறைஞ்சிருக்கு.
அதான் லே லேட் ஆகும்.
அதுல முக்கியமானது இங்க என்ன செய்யணும்னா, ஏழாம் பாவத்துக்காரன் எங்க உட்காந்துருக்கான்னு பார்க்கணும். கடன் கொடுத்தவன் இப்ப கடன் திருப்பி கொடுக்கணும்னா அவன் ஏழாம் பாவத்துக்காரன்.
ம்.
நல்லா பாத்துக்குங்க, அது வந்து ஏழாம் பாவத்துக்காரன். அந்த ஏழாம் அதிபதி எங்க இருக்கான்னு பாருங்க. இங்க பாவகிரகம்.
ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். உதயத்துக்கு ஒம்போதில், அதுக்கு ஏழாவது வீட்டுக்கு மூணில் இருக்கார். கைமாத்தான் வாங்கியிருக்காரு.
ஆஹ் உதயம் ஒன்பது ஒன்பதுல இருக்காரா? உதயத்துக்கு ஒன்பதுல இருக்காரு
ம் ம்.
அப்படின்னா வந்துரும், அந்த பணம் வந்துரும்.
ஆ. இதுக்கு வந்து ஏழாம் இடமும் எடுத்துக்கணும். இன்னொரு நபர் அப்படிங்கிறனால ஏழாம் இடமும் எடுத்துக்கணும்.
ஆமா ஆமா, ஏன்னா கடன் அந்த அந்த ஆள் யாரு எங்க இருக்கான்னு பார்க்கணும்ல, எந்த நிலைமையில இருக்கான்னு பார்க்கணும்ல.
எட்டில் கவிப்பு இருந்தாலும் அவர்கிட்ட பணம் இல்லை, கரெக்டுங்களா?
எட்டுல கவிப்பு இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னா அதுல ஏதோ கஷ்டம் இருக்குன்னு அர்த்தம். அவன் வந்து ஏதாவது முரண்டு பிடிக்கிறவனா இருப்பான், ரவுடியா இருப்பான், அந்த மாதிரி ஏதோ கஷ்டம் இருக்கு பணம் திருப்பி வாங்குறதுல.
ம். இப்போ இது பொதுவாக வந்து பார்த்தோம்னாலும் இப்போ இப்போ கொடுத்த பணம் வருமானம். இப்போ இதுக்கு என்னென்ன பார்க்கணும்? ஆறாம் இடம்லாம் பார்க்கணுங்களா? அதெல்லாம் தேவையில்லையா?
இல்ல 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 எல்லா கேள்விக்கும் எல்லாத்தையும் பார்க்கணும். ஒவ்வொரு மேட்டருக்கும் ஒண்ணுதான் பார்க்கணும்ட்டு இல்லை.
ம்
இந்த ஜாமக்கோள் கிரகத்துல எல்லாத்தையும் இணைச்சுதான் பதில் சொல்லணும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. இப்ப நீங்க பாருங்க, ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்கானா என்ன அர்த்தம்னா அவன் நல்ல நிலைமையில தான் இருக்கான். அவன் தான தர்ம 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 பிரபு.
ம் ம்.
ஒன்பதுன்னா என்ன? தர்மஸ்தானம்.
உதயத்துக்கு ஒம்பது, ஏழுக்கு மூணாக இருக்குது. அப்போ ஏழாம் இடம் என்னன்னா ஏழுக்கு மூணு.
இல்ல அது வேண்டாம், நம்ம நம்ம லக்னத்துக்கு தான் உதயத்துக்கு தான் பார்க்கணும், ஏழாத்துக்கு பார்க்க வேண்டியது இல்ல. இங்க பாத்துங்க நல்லா, இங்க வந்து அவன் போய் இவனுக்கு தர்மஸ்தானத்துல உட்காந்துருக்கான்.
ம் ம்
அந்த ஏழாம் ஆண்டு படம் வாங்கினவன் போய் இந்த உதய உதயத்துக்கானவனுக்கு தர்மஸ்தானத்துல உட்காந்துருக்கான்.
ம்
அப்போ இவன் வந்து தர்மம் பண்ணதா அர்த்தம். அந்த பணம்
ம்.
தர்மம் பண்ண பணம் எப்படி வரும் திரும்பி?
அதான் அதான்
கவிப்பு ரெண்டுல உட்காந்துருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க நீங்க. கவிப்பு ரெண்டுல உட்காந்துருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா பணம் வந்து திரும்பி வராது, அது தானமாக கருதப்படும். அவ்வளவுதான், மேட்டர் ஓவர்.
அதான் அதான்.
புரிஞ்சுதா?
ம் புரிஞ்சுது புரிஞ்சுது.
நீங்க எல்லாத்தையும் நீங்க வந்து எப்பவுமே அந்த கேள்வி கேட்டவர் வந்து உதயமா வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையுமே நீங்க பார்க்கணும். நீங்க வந்து ஏழாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் எந்த இடம், அது வந்து பாவத் பாவம்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம இங்க கொண்டு வர வேண்டாம். ஜாமக்கோல்ல ஸ்ட்ரெயிட்டாவே ஆன்சரு.
இப்போ இதில் வந்து நீங்கள் இதில் இப்போ ப குரு காரகங்களெல்லாம் பார்க்க தேவையில்லையா? பணத்துக்கு குரு சுக்கிரன் இதெல்லாம் பார்க்க தேவையில்லையா?
அதெல்லாம் வேண்டியதில்லை, பின்னாடி வேணா பார்க்கலாம்.
சண்டை.
குரு எங்க இருக்காருன்னு பார்த்து அவன் வந்து ஏழாம் பாவத்துக்கு சம்பந்தப்பட்டிருந்தா அவன் பெரிய பணக்காரன்னு அர்த்தம். கடன் வாங்கினவன் பெரிய பணக்காரன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை.
ம்
இதுல நம்ம என்ன மேட்ருக்கு தான் பார்க்கணும். நம்ம மேட்ரு என்ன, இதுல வந்து கடன் கொடுத்துக்கிறோம், அவன் கடன் கொடுக்கணும் நம்மளுக்கு திருப்பி. நாம வந்து ஏழாம் பாவத்து பாவத்துக்கூட ஏழாம் பாவத்திலேயே குரு உக்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்
இல்ல ஏழாம் பாவாதிபதி இருக்கிற வீட்டுல குரு இருக்காரு அப்படின்னு பாத்துக்கோ. ஏழாம் அதிபதி இருக்கிற வீடு லக்னத்தோட தொடர்புடையதோ இல்ல ஏழாம் பாவத்துக்கு தொடர்புடையதா இருக்குதுன்னா,
ம்
அது இருந்ததுன்னா வேணா வேணா அப்படி வேணா இருந்ததுன்னா அவன் வந்து பணக்காரன்னு சொல்லலாம். அதுதான் எடுத்துக்க முடியும் இங்க இந்த இடத்துல. குருன்னா என்ன அர்த்தம்னா பணக்காரனா இருக்கலாம்.
இதில் வந்து இப்போ நான் கொடுத்து போன வருமானங்கும் போது ரெண்டாம் அதிபதி நீச்சத்துலேயோ கவிப்புலையோ இருந்தால் இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
அதான் ரெண்டா, அதாவது ஒன்னை மட்டும் வச்சு எடுக்கக்கூடாது. அதுதான் நான் கேட்டேன்.
இல்லை, உதயாதிபதி நல்லா இருக்கார், உதயாதிபதி நல்லா இருக்கார், ரெண்டாம் அதிபதி.
உதயாதிபதி நல்லா இருக்காரு, பரவாயில்ல, இவர் பணம் கொடுத்தவருங்க. அங்க பாத்தீங்கன்னா அவன் ஏழாம் ஏழாம் அதிபதி போய் ஒன்பதுல உட்காந்துருக்கான், கவிப்பு ரெண்டுல இருக்கு. ஏழாம் அதிபதி ஒன்பதுல உட்காந்துருக்காருன்னா எவனோ ஒருத்தன் இவர்கிட்ட தானம் வாங்கிட்டு போயிட்டான்னு அர்த்தங்க.
ம்
ஒன்பதாம் இடம்ன்றது தானம் கொடுக்கறதுங்க. நம்ம தானம் கொடுக்குறோம் ஒருத்தருக்கு.
ம்
அதனால அவன் வந்து அவனே வந்து ஏழாம் வீட்டுக்காரனே ஒன்பதுல வந்து உட்காந்துட்டான்னா இந்த உதயாதிபதி கிட்ட அவன் தானம் வாங்கிட்டு போயிட்டான்னு அர்த்தம். இங்க ரெண்டுல கவிப்பு இருக்குன்னா அது மறைவா இருக்குது.
ம்
அந்த அந்த தானம் வாங்கிட்டு போன செயல் வந்து இங்க மறைஞ்சு போயிருச்சு. அதுல அவன் வாங்கும் போதே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் வாங்கியிருக்கான்னு அர்த்தம்.
ம் ம் ஆ
அப்ப திருப்பி வராது அந்த பணம். ஏன்னா எல்லாத்தையும் வச்சுதான் சொல்லணும், ஒன்ன கூட விட்டுடக்கூடாது.
ம்
இதுல நல்லா ஞாபகம் வச்சுங்க, உதயம், ஆருடம், கவிப்பு, அப்புறம் இந்த உதயாதிபதி, ஆருடாதிபதி, அப்புறம் அந்த பாவாதிபதி, இந்த அந்த பாவ கிரகம், அப்புறம் உச்சம், எத எந்த கிரகம் உச்சத்துல இருக்கு, எந்த கிரகம் நீச்சத்துல இருக்கு, அந்த எட்டு கிரகங்கள்ல
ம்.
அது எந்த எப்பவுமே ஒவ்வொன்றும் அந்த பாவத்தோட சம்பந்தப்படுத்தி உதயாதிபதியோட சம்பந்தப்படுத்தி வச்சுக்கிட்டு தான் அதை வந்து நம்ம முழுமையா அந்த பலனை கொண்டு வரணும். இதுதான் அதுல முக்கியமானது.
இப்போ சில பேர் சில பேர் வந்து குலதெய்வம்னா தெரியல எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது, எந்த இடத்துல இருக்கும், எத்தனை கிலோமீட்டரில் இருக்கும்னு கேட்பாங்க.
இல்ல அது வந்து நாம அந்த இதை போட்டுட்டு ஒன்பதாம் பாவம் வந்து எந்த திசையில இருக்குன்னு பார்க்கணும், அவ்வளவுதான். ஒன்பதாம் பாவம் வருது இல்லையா, அந்த ஒன்பதாம் பாவம் எந்த திசையில இருக்குன்னு பாருங்க. அதுதான் அந்த திசையில இருக்கிறது தான் வரும், அந்த கிரகம் தான் வரும். ஒன்பதாம் பாவாதிபதி தான் அந்த குலதெய்வமா வரும்.
ம் அதான்
இப்படிதான் வரும்.
சார், வழக்கு சார்ந்த ஒரு ஒரு வழக்கு போட்டிருக்கேன், விவாகரத்து வழக்கில், அதில் வந்து வெற்றி பெறுமான்னு ஒருத்தர் கேட்குறாரு.
சரி,
இப்போ நான் கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்கு பிரச்சனையாக இருக்குது. இப்போ நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம், விவாகரத்து வழக்கு போட்டிருக்கோம். இது வந்து எப்போ வழக்கு வந்து முடிவுக்கு வரும், யாருக்கு சாதகமாக வரும் அப்படின்னு கேட்குறாங்க. கணவனுக்கு சாதகமாக மனைவிக்கு சாதகமானு கேட்குறாங்க. ஒரு கஸ்டமர் வாடிக்கையாளர் கேட்குறாங்க அப்படின்னா,
இந்த வாடிக்கையாளர் யாரு, கணவரா மனைவியா?
இப்போ மனைவி வந்து கேட்குறாங்க, எனக்கும் எனக்கும் கணவருக்கும் இரண்டு பேருக்கு பிரச்சனை விவாகரத்து வழக்கு போட்டிருக்கோம்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ஓகே ஓகே
எப்போ முடிவுக்கு வரும், யாருக்கு சாதகம், யார் வெற்றி பெறுவார்கள்,
சரி. இதுல வந்து அப்ப கேள்வி கேட்கிற உதயம் வந்து அந்த மனைவி தான்.
யார் கேட்குறாங்களோ அவங்க தான் உதயமாக இருக்கணுங்களா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இங்க எதையும் மாத்தாதீங்க. நிறைய பேர் எல்லாம் மாத்தி சொல்றாங்க, உதயத்தை ஆணாகவும் இதை வந்து பெண்ணாகவும் வச்சுக்கோங்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. ஏன்னா இது ஜாமக்கோல் கண்டுபிடிச்சதே உதயன்றதே கேள்வி கேட்கறவனுக்கு தான் உதயம். கணக்கு பாருங்க, அதை கணக்கு போடும்போது இந்த உதயத்தை கண்டுபிடிக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறோம்?
ம்
அவன் எப்ப கேள்வி கேட்டானோ அது எந்த இடத்துல வருது அந்த ராசி கட்டத்துலன்றது தான் உதயம்.
ம்
அதனால அவனை தான் எடுத்துக்கணும்.
ம்
நாம கேள்வி கேட்டவர் வந்து உதயம், அவரோட எதிராளியானவர் கணவர் வந்து ஏழாம் பாவம், அவ்வளவுதான். அப்படிதான் எடுத்துக்கணும் அதை. அதுல என்ன வருது?
அதான் அதான்.
உதயாதிபதி எங்க வராரு?
இப்போ உதயாதிபதி அஞ்சில் இருக்கார்.
சரி, ஓகே. உதயாதிபதி அஞ்சுல இருக்காருன்னா அவர் வந்து தன்னோட கணவரை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். அடுத்ததுங்க ஆருடம்.
ஆ சார், இங்கே கொஞ்சம் வெளியே இந்த இதுக்கு வந்திருந்தேன். ஒரு ஒரே நிமிஷத்தில் கூப்பிட்டுங்களா? ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கூப்பிட்டுங்களா?
ஆ நீங்க கூப்பிடுங்க, மெதுவா கூப்பிடுங்க, பரவாயில்ல.
ஒரு
நான் சார்ஜ் போடுறேன், போனை சார்ஜ் போடுறேன். நீங்க ஒரு
சரி, போடுங்க போடுங்க, நான் இந்த நம்பருக்கு கூப்பிட்றேன்.
நீங்க என்ன உங்க பேர் என்ன சார் திரும்ப சொல்லுங்க?
பேர் குமாருங்க.
குமார், சேலம் தானே நீங்க?
ம் ஆமாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கூப்பிட்றேங்க.
Okay right, thank you.
ஒரு ஒருத்தர் வந்துருவார்.
Okay okay.